நெமிலி மத்திய ஒன்றிய திமுக சார்பில் பொது உறுப்பினர்கள் கூட்டம் நடைபெற்றது. இதில் அமைச்சர்கள் கலந்து கொண்டு பல்வேறு ஆலோசனைகளை வழங்கினார். ராணிப்பேட்டை மாவட்டம் நெமிலி மத்திய ஒன்றிய திமுக சார்பில் பொது உறுப்பினர்கள் கூட்டம் நடைபெற்றது. கூட்டத்திற்கு ஒன்றிய அவைத் தலைவர் நரசிம்மன் தலைமை தாங்கினார். ஒன்றிய செயலாளர் SGC Perumal வரவேற்றார். சிறப்பு அழைப்பாளராக கைத்தறி மற்றும் துணிநூல் துறை அமைச்சர் ஆர் காந்தி கலந்து கொண்டு சிறப்புரையாற்றினார். இதில் மாநில சுற்றுச்சூழல் அணி துணை செயலாளர் வினோத் காந்தி, ஆற்காடு சட்டமன்ற உறுப்பினர் ஈஸ்வரப்பன், மாவட்ட அவைத் தலைவர் சுந்தரமூர்த்தி, தலைமை செயற்குழு உறுப்பினர்கள் கண்ணையன், அசோகன், மாவட்ட துணை செயலாளர்கள் சிவானந்தம், துரை மஸ்தான், நெமிலி மேற்கு ஒன்றிய செயலாளர் ரவீந்திரன், மாவட்ட ஊராட்சி குழு உறுப்பினர் சுந்தரம்மாள் பெருமாள், ஒன்றிய துணை செயலாளர்கள் வெங்கடேசன், சீனிவாசன், சரளா முரளி, ஒன்றிய பொருளாளர் செல்வம், மாவட்ட பிரதிநிதிகள் சம்பத், தணிகைவேல், மாவட்ட சுற்றுச்சூழல் அமைப்பாளர் வேதா ஸ்ரீனிவாஸ், துணை அமைப்பாளர் சிவா, மாவட்ட தகவல் தொழில்நுட்ப அணி அமைப்பாளர் டான் பாஸ்கோ உள்ளிட்ட கட்சி நிர்வாகிகள், உறுப்பினர்கள் பலர் கலந்து கொண்டனர்.
நேற்று தான் மாவட்ட லெவலில் பொது உறுப்பினர் நீங்க வீட்டுக்கு வந்து இந்த நிகழ்ச்சியில் கலந்து கொண்டிருக்கும் மாநில சுற்றுச்சூழல் துணை செயலாளர் வினோத் காந்தி அவர்களை 3 வருஷத்துல மக்களுக்கு அடிப்படை வசதிகள் சொன்னது மட்டும் இல்லாத சொல்லாத செஞ்சு அவர் முதலமைச்சர் தான். 2026 சட்டமன்ற தேர்தலில் நமது இதுக்கெல்லாம் என்ன காரணம்? நம்ம முதலமைச்சர் தான் காரணம். நீ ஒன்றும் நானும் சொல்லி முடியும். அவர்களோட திட்டங்கள் தேர்தல் நேரத்தில் சொன்ன வாக்குறுதி மட்டும் இல்லாத சொல்லாத.